Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி ஒரு அன்பாக்சிங் வீடியோ இப்போ தான் முடித்தேன். அண்ட் இப்போ வந்து பாப்பாக்காக அம்மா வந்து இன்றைக்கி சாப்பாடு செஞ்சு போடுற சொல்லியிருந்தாங்க. ஸோ வீட்டிலே தான் செஞ்சிட்ருக்காங்க. நான் வந்து நேற்று உளுந்த களி ஏதோ செஞ்சாங்க. ஸோ அது வந்து இருக்குது. அப்புறம் வந்து இதெல்லாம் இருந்தது, பாப்பாக்காக நேற்றுலேருந்து கொடுத்துருந்தோம். ஸோ இது வந்து ஒரு சின்னதாக லாங் வீடியோ வரும், அதை நான் போடுறேன், மறக்காமல் பாருங்கள். ஓகே, இன்றைக்கி அம்மா என்னென்ன சமைக்கிறாங்க சொல்லிட்டு அப்படியே பார்க்கலாம். அப்பா என்ன பண்ணுறாரு, பாப்பா என்ன பண்ணுறாங்க, ஸோ இதெல்லாம் பார்க்கலாம். பையனும் மாமாவும் வெளியில் போயிருக்காங்க. ஸோ அவங்க வெளியில் போன டைம் தான் நான் வந்து வீடியோ எடுக்க முடியும். ஏன் பார்த்தீங்கன்னா அவங்க என்னை வீடியோ எடுக்க விட மாட்டேங்கிறாங்க. என் பையன் வந்து மொபைல் எடுத்துக்கிறான். ஸோ மாமா வந்து அப்படி இருக்கார். ஸோ அதனால எனக்கு வீடியோ எடுக்க டைம் இருக்காது. ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நெக்ஸ்ட் வீடியோஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய இது இருக்குது. நான் என்ன பண்ணுறேன்? கொத்து
அங்கே போகிறாங்க போனோம்.
இவர் பார்த்தீங்கன்னா கொத்தரங்காவா என்ன இது பேர்? என்ன இது பேர் என்ன சொல்லு? கொத்தரங்காய். அது வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு க்ளீன் பண்ணிகிட்ருக்காரு. நெக்ஸ்ட்டு பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா புட்டு சாப்பிட்டுட்ருங்க. இது மோ டிவி சத்தம் கம்மியாக இருக்குது. அம்மா என்னம்மா இது யாரும்மா பண்ணுது இதெல்லாம்?
எதுமா? அது நைனா
அவர் தான் க்ளீன் பண்ணும். நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறேன், லைட் போடுமா?
போட்டு
இந்த லைட்டில் அந்த லைட்டு கொஞ்சம் வெளிச்சம் கம்மியாகுது. ஆ போட்டேன், இப்போ வெளிச்சமாக இருக்கா?
நீ மிளகாத்தூள் வச்சுக்கணும்.
தரமா. இது என்னம்மா?
அதா ஒவ்வொட்டுக்கு தீனி இது பூர்ணம் பூர்ணம்.
ஒப்போட்டு தீனிமா? சத்தம் வந்து எனக்கு நான் அப்படியே வீடியோ போட்டிருக்கிறேன். ஆ ஒப்போட்டுக்கு தீனி ஒப்போட்டு செய்கிறாங்க. நெக்ஸ்ட் இது வந்து அம்மா, இது வந்து சாம்பார் சுடுத்தான்.
சுடல கையை.
இது வந்து சாம்பார். பா ஏதோ பருப்பு கடிகிறேன்னு சொல்லியிருந்தா அடிச்சா. இது ஒப்போட்டு, இது பருப்பு.
சாம்பார் ரசம் வைக்கணும்.
ரசம் வைக்கும் போது அப்புறம் காமிக்கிறேன். அப்புறம் வடை, அவ்வளோதானே? சாதம், உளுத்த வடை. சரி, இவர் என்னென்னவோ பண்ணி வச்சுட்டாரு. நான் பார்த்தீங்கன்னா காலையிலேயே துணியெல்லாம் துவைச்சி முடிச்சிட்டோமோ. சவுண்டு கம்மி பண்ணுறேன்.
அம்மா,
டெய்லி பாப்பா அதை குளிச்சுட்டே இருக்கோம். ஸோ அந்த ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் துவைச்சிட்டே இருக்கணும். ஆ நீ பேசு,
இவ்வளோ எப்படி கிளீன் பண்ணா?
க்ளீன் பண்ணு. லைட் போட்டுக்கோ ஃபஸ்ட்டு, இருட்டாக இருக்குது. பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் போட்டு வச்சுட்டாங்க, சத்தமாக இருக்கும். லைட் போட்டேன் பாரு. இது எங்களோட ஃபிஷ் டேங்க் புதுசாக நான் உங்கள்கிட்ட காமிக்கல, சின்னதாக ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். இவங்க எங்கள் வீட்டில் புதுசாக வந்திருக்காங்க எல்லோரும். கலர் கலர் ஃபிஷ்ஷஸ் எல்லாருக்கும் மோட்ரு எல்லாம் ஃபிட் பண்ணிட்டோம். இன்னும் கொஞ்சம் அழகாக டெக்கரேஷன் பண்ணலாம் இருக்கும். உள்ளே ரெண்டு பேர் இருக்காங்க தெரியுதா? அவங்கள தூக்கி உள்ளே வச்சுட்டாங்க.
இது வந்து நான் போட்டிருக்கேன், நான் செடி வச்சுருக்கேன். இது இங்கே நல்லா இருக்குல்ல. இது மேலே வந்து நான் இப்போ தான் க்ளீன் பண்ணேன். மொபைல் எல்லாம் வச்சு ரொப்பிட்டாங்க, டேப்லெட்ஸ் அதெல்லாம். அதனால நான் இது வந்து ரெடி அழகாக வச்சுட்டேன். இது மேலே யாரும் அதில் வைக்காதீங்க சொல்லிவிட்டு. ஸோ இது பாரு, நல்லா இருக்கா சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இவர் பேசிகிட்டு இருக்காரு. ஏற்கனவே போட்ட மாதிரி இருக்குது. போதில்ல 2 ஸ்பூனு.
காரமா இருக்கா?
ஆமாம்.
இந்த குழம்புக்கு எவ்வளோ போடணும்?
சாம்பார் எவ்வளோ அவ்வளோ வந்து முடியும்.
அதான் கரெக்டாக போல.
ஏன் முழு சீரகம் ரசமா இருக்கா?
இதோட எல்லாம்
சரி, ஏதோ ஒன்று கிண்டு. சாப்பாடு செஞ்சிட்டீங்களா?
நானே இது வேணாம் லைட்டு.
ஆ, ரைட்டு வேணா லோனுக்கு வாங்க.
அவங்க பண்ணும்போது நீ பண்றல்ல. ஓ, ஓடிந்தா ஆ, வீடியோ ஓடிந்தா?
தெரியுதுல வெளிச்சம்? ஆ ஆமாம், ஆளில் தான் இருக்கு, ஆனால் லைட் கம்மியாக இருக்குது.
அப்புறம் நீ
சரி, அப்புறம் இது வந்து அப்பா மேலே இருக்கிற போது.
1/2 கிலோ 3/4 கேஜி பருப்பு, 3/4 கேஜி பருப்பு.
இது வந்து நல்லா இது பண்ணிவிட்டு இதில் கொஞ்சம் தண்ணி, இந்தமாரி தண்ணி போகணுன்னா உடச்சக்கல்லெல்லாம் போட்டேன்னா நல்லாயிருக்கும். நான் அதான் பண்ணுவேன். அப்போ கைப்பிடி வேறு மாரி இருக்கும், லட்டு மாரி வரும். இது இன்னும் நான் வேவலும் பிடிக்குமா? லேட்டாகும் போல இருக்கே.
வாங்க சொல்லலாம்.
பருப்பு செஞ்சு முட்டை பருப்புன்னு சாப்பாடு. நான் என்ன இது எடுத்துருக்கிறேம்மா?
என்னம்மா சாப்பாடு நல்லதாம்மா?
இது சாம்பார். இல்லை இல்லை, இது வீடியோவில் காமிச்சு. இது ரசம், வடை சுடணும்.
இது கூட ஆட்டோம் வீடியோ போட்டு போட்டீங்கல்ல.
வடை. ஐயம்மா தண்ணி கால்கிட்ட தண்ணி. இது வந்து பொரியல் முடிஞ்சிச்சு. இதெல்லாம் அப்புறமா. சரி, பாப்பா சாப்பிட்டுட்டு சாப்பிட்டு இருக்குது. நெக்ஸ்ட் யாருக்கு சாப்பிட்றாங்க பார்க்கலாம். நான் தான் சாப்பிட போகிறேன்.
2 டேஸ்க்கான வீடியோஸ் தான் இது. அது ஃபஸ்ட்டு சாப்பாடு செஞ்சு முடிச்சாச்சு, போட்டாச்சு. இது வந்து நெக்ஸ்ட்டு ஒரு 3 டேஸ் விட்டுட்டு அதுக்கப்புறம் பெயிண்டிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். 9 நாள் வச்சுருந்து 9ஆம் நாள் பாப்பா வீட்டுக்கு கூப்பிட்டுட்டோம். ஸோ பெயிண்டிங்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணலாம் சொல்லிட்டாங்க. கோயிலில் நாங்கள் கேட்டிருக்கும் போது 16ஆம் நாள் நம்ம பாப்பாவுக்கு இந்தமாரி ஃபங்க்ஷன் பண்ணிடலாம், ஹோமம் பண்ணிடலாம் அப்படி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால நீங்கள் சீக்கிரமாகவே செய்யுங்க அப்படி சொல்லியிருந்தாலும் நாங்கள் வந்து பெயிண்டிங்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பாப்பாவை 9 நாள் கூப்பிட்டுட்டு பெயிண்டிங் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லா சாமானும் பாத்திரம்லாம் எடுத்து வந்து ஃபஸ்ட்டு கிச்சன் க்ளீனிங் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு கிச்சன் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா க்ளீனாக வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா செய்யலாம் அப்படி சொல்லிவிட்டு கிச்சனில் இருக்கிற பாத்திரம்லாம் வெளியில் ஹாலில் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு எல்லாம் ஃபேமிலியாகவே செய்ய ஆரம்பிச்சிட்டோம். ஸோ ஃபஸ்ட்டு பையன்தான் வந்து பெயிண்டிங் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டான். மாமா வந்து மேலெல்லாம் ஏறுற மாரி இல்லை. ஸோ மாமா ஏறுற மாரி இருந்தால் அவரே தான் செய்வார். இப்போ பசங்க கொஞ்சம் இதுவாக இருக்காங்க. ஸோ அவங்க ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க, பையன்தான். ஸோ பையன் வந்து மேலெல்லாம் ஷீட்டெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தான். அதுக்குள்ளே நாங்கள் கீழெல்லாம் இது பண்ணிட்டு, ஃபஸ்ட்டெல்லாம் நாங்கள் வந்து நாங்களே, நானும் மாமாவும் தான் பெயிண்ட் அடிப்போம். ஸோ இப்போ தான் பையன் இருக்கானே, அவனே கொஞ்சம் கூட ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிட்டான். ஸோ அதனால நாங்கள் வந்து எல்லா ஃபேமிலியாகவே சேர்ந்து பெயிண்ட் அடிக்க ஆரம்பிச்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா கிச்சன் முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் அண்ணாலாம் வந்திருந்தாங்க. ஸோ அவங்கெல்லாம் நாங்களும் செய்கிறோம் சொல்லி அண்ணா வந்து சீலிங்கெல்லாம் அண்ணா வந்து பெயிண்டிங் முடிச்சுட்டு, அதுக்கப்புறம் மாமா வந்து ரோல்லையே அப்படியே வால்க்கெல்லாம் மாமா ரெடி பண்ணார். நான் டஸ்ட்டெல்லாம் அடிச்சுக்கின்னு வீட்டில் இருக்கிற பாத்திரம்லாம் எடுத்து வாஷ் பண்ணியிருந்தோம். எல்லோரும் வாஷ் பண்ணாங்க, வெளியில் எடுத்து க்ளீனாக அரேஞ்ச் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நான் எடுத்து வந்து க்ளீனாக உள்ளே எடுத்து அரேஞ்ச் பண்ணி கிச்சனு வந்து இந்த வாட்டி நல்லா ஒரு பிரைட்டான கலர் தான், பேபி பர்பிள். பாப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சிச்சு அந்த கலரும், எனக்கும் நல்லா இருந்துச்சு. கிச்சனில் எப்போவுமே பிளாக்காக ஒரு மாதிரி டல்லாக இருந்தது. ஸோ அதெல்லாம் வந்து நாங்கள் பிரைட்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு நல்லா பிரைட் கலர் அடித்தோம். அதே கலரில் தான் பசங்க ரொம்ப அடித்தோம். சின்ன ரூமாக இருக்குது, அதில் வந்து லைட் நல்லா இல்லை, சின்ன ஜன்னல் சின்ன ரூமாக இருக்குதுன்னா அந்த இடத்துல வந்து நல்லா ஒயிட் கலரில் அடிங்கோ. அப்போ சூப்பராக இருக்கும், லுக்காக இருக்கும். ஸோ அந்த வாட்டி நாங்கள் இப்படி தான் ட்ரை பண்ணியிருக்கோம். ஹால்லெல்லாம் வந்து நல்லா வேறு வேறு கலர்லாம் டெக்கரேஷன் பண்ணி நல்லா ஒரு இது பண்ணிட்டு நல்லா டெக்கரேஷனாக ஒரு டிசைனான என்ட்ரன்ஸில் வந்து ட்ரெண்டிங்காக ஒரு பார்க்கவே லுக்காக இருக்கிற மாரி டிஃப்ரெண்ட்டாக இந்த வாட்டி கலர் அடிச்சிருக்கோம் பெயிண்ட்டு. ஸோ நாங்களே தான் இதெல்லாம் கலரிங் பெயிண்டிங்லாம் அடித்து முடிச்சுட்டு, இது வந்து முன்னாடி டிவி கிட்ட ஒரு சேஞ்சஸ் பண்ணிவிட்டு எல்லாமே கொஞ்சம் லைட்டான கலர்ஸ் தான் அடித்து வச்சுருக்கோம். அண்ட் ரூமுங்கள்லேயும் பசங்க ரொம்ப கிச்சனில் வந்து கொஞ்சம் பேபி பர்பிள் கலர் அடிச்சிருந்தோம். எங்கள் ரூமில் நாங்கள் டார்க் பிங்க் இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் லைட் பிங்க் அடிச்சுட்டு கொஞ்சம் க்ளீனாக ஒரு இருந்த டெக்கரேஷன் கொஞ்சமாக பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டுக்குன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது லுக்கு. எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள் எங்கள் வீட்டில் கலருங்க. அண்ட் இது வந்து இது என்னென்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் ஃபர்ஸ்ட் டைம் கொடி மல்லி பூச்செடியில் ஒரு சீடு வந்திருக்கு. இது வந்து அதுலேயே தான் வந்துச்சு. நான் கூட ஏதோ ஒரு பூச்செடி நினச்சிட்டு எடுத்திருந்தேன். பட் இது வந்து சீடுன்னு சொல்லியிருந்தாங்க, விதைன்னு சொல்லியிருந்தாங்க. நான் வந்து பார்த்துருந்தேன். சார் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேனே, ஸோ அதனால ஒரு வீடியோவாக போட்டிருந்தேன். பார்க்கவே அழகாக இருந்துச்சு. இது வந்து நெக்ஸ்ட்டு நம்ம இன்னொரு பாட்டில் அதுமாரிலாம் எதுனா வச்சுக்கணுன்னா இதுமாரி நல்லா இது ஏதாச்சும் ஆச்சுனாலும் அந்த செடிக்கு யூஸ் ஆகும். ஸோ இதனால ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.